ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இது உனக்கான அவசர செய்தி என் செல்லமே. இதுதான் இறுதி வாய்ப்பு கூட, தவற விட்டு விடாதே. இந்த சாயப்பா சொல்வதை உடனே கேள். இது என்னுடைய உத்தரவும் கூட. இனி வருவது எல்லாம் உனக்கான காலமாகத்தான் அமையப் போகிறது. கவலைப்படாதே. என் செல்ல பிள்ளையின் கையை பிடித்து தூக்கி நிறுத்துகிறேன். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் உண்மையான உறவு உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே சில பொய்யான உறவுகளை விலக்கி வைத்தேன். நீ ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு செய்தேன் என் செல்லமே. உனக்கான கஷ்டகாலங்கள் அனைத்தும் மறைந்து விட்டது. உனது சந்தோஷத்திலும் சரி துக்கத்திலும் சரி உன்னுடன் இந்த சாயப்பா என்றும் நான் இருப்பேன். உன் வழிகளை நான் மாற்றுவேன். என் செல்ல பிள்ளையின் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன். ஒவ்வொரு உறவுகளாலும் நீ ஏமாற்றப்படுகின்றாய். இன்று வரை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவைகள். அவரவர் தேவைகள் முடிந்ததும் உன்னை விட்டு விலகிச் செல்கிறார்கள். அதுதானே உனக்கான கவலை. கவலைப்படாதே. உனக்கான சரியான உறவை தேர்ந்தெடுத்து உன்னிடம் நான் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பேன். மன உறுதி இல்லாதவனுடைய உள்ளம் குழம்பிய குட்டைக்கு ஒப்பாகும். கோபத்தில் ஒருவரை ஒரு அடி அடித்து விடுவது எளிது. ஆனால் எழும் கையை தாழ்த்தி மனதை கட்டுப்படுத்தி அமைதியாக இருப்பது கடினமான செயல். இந்த கடினமான செயலைத்தான் நீ பழகிக்கொள்ள வேண்டும் என் செல்லமே. நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் எதையும் சுலபமாக சாதிப்பார்கள். நான் பல முறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். எல்லோரையும் எடுத்தவுடன் நம்பி விடுகிறாய். அப்படி வேண்டாம், நம்ப வேண்டாம். உன் வாழ்க்கையே கேள்விக்குறியாகிவிடும். உன் மனதுக்கு நீ நல்லவனாக வாழ பழகிக்கொள். அதுவே உன்னை பெரியவனாக்கிவிடும். இந்த சாயப்பா எப்போதும் உன்னுடன் இருப்பதற்காகவும் நீ இருக்கும் திசையை நோக்கி வந்துவிட்டேன். நான் என்றும் உன்னுடன் தானே இருக்கிறேன். உன் பாரத்தை முழுவதுமாக நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு எப்போதும் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் எதை செய்ய வேண்டும் என்று யோசித்து யோசித்து உனக்கு தவறாமல் செய்து கொண்டிருக்கிறேன். நான் சொல்லிய அறிவுரைகளின்படி என் பிள்ளையாக நான் சொல்வதை கேட்டு உன்னை நீ மாற்றிக்கொள்.
நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு தரப்போகிறேன். மகிழ்ச்சியாக இரு. எதை பற்றியும் கவலைப்படாமல் என்னை பின்பற்றியே இரு. உனக்குள் இருக்கும் அத்தனை துயரங்களின் பிடியில் இருந்தும் நிவாரணம் அளிக்கப் போகிறேன். யாரிடமும் வெறுப்போ விவாதமும் வேண்டவே வேண்டாம். எத்தனையோ பேர் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு என்னிடம் வந்துள்ளார்கள். நீ கிடைத்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். எதிர்த்து போராடு. உனது வாழ்க்கையும் நீயும் செழிக்க உன் கூடவே உன் சாயப்பா நான் இருப்பேன் என் செல்லமே. சில இடங்களில் நீ நல்லவனாக இருக்கிறாய். அதனால்தான் பலர் உன்னை ஏமாற்றுகிறார்கள். ஒருவர் உனக்கு துரோகம் செய்தால் அவருக்கு நீயும் துரோகம் செய்ய வேண்டும் என்று மட்டும் நினைத்து விடாதே. உனக்கு துரோகம் செய்பவர்களுக்கும் நீ கொடுக்கும் பெரிய தண்டனை என்ன தெரியுமா? அவர்கள் கண் முன்னே இன்னும் நீ பெரியவனாக வாழ்ந்து காண்பிப்பதுதான். உனக்குள்ளே அந்த தன்னம்பிக்கை, வைராக்கியம் வர வேண்டும். அதை நீ நிச்சயம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயம் உனக்கு எதிராக நடந்தால் அதை நினைத்து நினைத்து இடிந்து போகக்கூடாது. தலையில் கை வைத்து உட்காரக்கூடாது. உன்னை மற்றவர்கள் ஏமாற்றுவதற்கு ஒரே காரணம், நீ அவர்களிடம் பலம் என்ன, உன்னுடைய பலகீனம் என்ன என்பதை எப்போதும் கூறிவிடக்கூடாது. அப்படி சொல்லிவிட்டால் அதுதான் உன் பலவீனம். எல்லோரும் உன்னைப் போல நல்லவர்களாக இருப்பார்கள் என்று மட்டும் நினைக்காதே. அதுதான் நீ செய்யும் மிகப்பெரிய தவறு என் செல்லமே. உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு முன்னால் நன்றாக வாழ்ந்து காட்டு. அதுவே அவர்கள் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பதற்கு சமமாகும். இன்னும் சில நாட்களுக்குள் உனக்கான திறமைகள், உன்னுடைய வளர்ச்சி நிச்சயமாக ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் உன்னிடம் அறிமுகப்படுத்திக் கொள்ள வருவார்கள். நோய்களிலிருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் நிவாரணங்கள் கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை என்ற நெய்யை ஊற்றிக்கொண்டே இரு. துணிச்சல் என்ற திரியை தூண்டிக்கொண்டே இரு. அறிவு என்ற சுடரை அணையாமல் பார்த்துக்கொள். உன் வாழ்க்கை வெளிச்சமாக இருக்கும். எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். இதைவிட ஒரு பெரிய ஆபத்திலிருந்து நான் உன்னை காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கிறேன். தைரியமாக இரு. உன்னை நான் என்றும் இந்த சாயப்பா கைவிட மாட்டேன். ஏன், இந்த உலகமே உன்னை கைவிட்டாலும், உனக்கான உறவுகள் உன்னை வெறுத்தாலும், பெற்ற பிள்ளைகளே பகைத்தாலும், அக்கம் பக்கத்தினர் உனக்கு எதிரியாக மாறினாலும், எப்போதும் என் செல்ல பிள்ளையாகிய உனக்கு இந்த சாயப்பா ஆதரவாக இருப்பேன். ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. ஆதரவு, உனக்கான ஆதரவு எப்போதும் உண்டு. நான் எப்போதும் உன் பொறுமை அளவை சோதித்து பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன்.
வாழ்க்கையில் போராட்டங்கள் உன் பலத்தை வளர்க்கின்றன. போராட்டம் இல்லாமல் ஒருபோதும் வளர முடியாது. நீ வலுவடைய மாட்டாய். நீ சொந்தமாக சவால்களை சமாளிப்பது அவசியம். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்வது ஒரே ஒரு முறை. அதை உனக்காக வாழு. உனக்கான உறவு உன்னை தேடி நிச்சயமாக வருவார்கள். என் செல்லப்பிள்ளை, நீ உனக்கு எது சிறந்தது என்று எனக்கு நன்றாக தெரியும். இந்த சாயப்பா வார்த்தைகளை கவனமாக கேள். நிச்சயமாக உனக்கான நல்ல செய்தி இதோ உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. என் செல்லமே, கவலைப்படாமல் அவசரமான செய்தி என்றுதான் சொன்னேன். உனக்கான இறுதி வாய்ப்பு என்று சொன்னேன். தவற விடாதே, உடனே கேள் என்று சொன்னேன். நிச்சயமாக என் செல்லப்பிள்ளை கேட்டு என் சொல்படி நடந்தால் உனக்கான வாழ்க்கை சந்தோஷமாக மாறிவிடும். இது சாயப்பாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. உன்னுடைய பேச்சு திறமையால் நீ எவ்வாறு பேச கற்றுக்கொள்ளாயோ அதேபோல் மௌனத்தையும் கற்றுக்கொள். பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் மௌனம் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும். ஆம் செல்லமே, அது பாதுகாப்பு வளையத்தை போட்டது போல் உனக்கு இருக்கும் மௌனம். நெருப்பில் இறங்கி நடைபோட நினைக்கும் நீ ஏன் அஞ்சுகின்றாய்? உனக்கு நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது கஷ்டங்களை பார்த்து ஏன் பயப்படுகின்றாய்? பயப்படக்கூடாது. நான் சொன்னதை முழுமையாக கேட்டு செயல்படு. நான் சொல்வதை முழுமையாக கேட்டு மனதில் பதிய வைத்து செயல்படு. நிச்சயமாக நீ என்னிடம் எதிர்பார்த்த விஷயத்தை உடனடியாக செய்து தரப்போகிறேன். அதற்குண்டான நேரம், தகுந்த நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. கவலைப்படாதே. நிச்சயமாக அவசரமான செய்தி என்றுதான் சொன்னேன். அதை சொல்லிவிட்டேன். உனக்கான இறுதி வாய்ப்பு என்று சொன்னேன், அதையும் சொல்லிவிட்டேன். தவற விடாமல் கேள் என்று சொன்னேன், அதையும் தவற விடாமல் கேட்டு விட்டாய் அல்லவா? உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.